ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchenல சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச chicken nuggets எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுட்டு அது கூட என்னெல்லாம் போடலான்றது சொல்கிறேன். இது வந்து நிறைய அளவு இருக்கிறதுனால இப்போ ரெண்டு தடவையாக நான் அரைச்சிக்கிறேன். ஆனால் சொல்கிறது ஒரு தடவையாக சொல்கிறேன். 4-5 ப்ரெட்டை துண்டு துண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட 4 பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், ஒரு சின்ன துண்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஆனியன் பவுடர், கார்லிக் பவுடர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இப்படி போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் பெப்பர் அதை தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான் டேஸ்ட்டுக்காக, நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அது கூட கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடலாம். நான் ரெண்டு தடவையாக அரைச்சிருக்கேன். சின்ன ஜாருங்கிறதுலாம் ரெண்டு தடவையாக அரைச்சி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்ததெல்லாம் நல்லா மிக்சியிலேருந்து நல்லா வலித்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஒரு உருண்டையாக பிசைஞ்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சால் கையிலெல்லாம் ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்காக நல்லா இதெல்லாம் பைண்ட் ஆகிறதுக்காக நல்லா வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம்.
பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் SR Amma Kitchen subscribe பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.